ஹாய், கேரளாவில் சேர்த்தலா பக்கத்தில் ஒரு சூப்பர் வீடுங்க, அருமையாக வச்சுருக்காங்க. கேரளா ஸ்டைல்லேயே அழகாக பண்ணியிருக்காங்க. எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் பதிமூணு லட்ச ரூபாய்க்கு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அது அது நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சொந்த பூமிக்கு போக வழிப்பாதை இல்லாமல் வீடு வைக்க முடியாமல் இருக்கக்கூடிய நிறைய பேர் உண்டு நம்ம இடையில. மூணு அடி பாதையிலோட கனவு வீட்டை கெட்ட தேவையான சாதனங்களை கொண்டு சேர்த்து அந்த கனவு வீட்டை கட்டி முடித்த மூணு பேர் கொண்ட குடும்பத்தை நம்ம அறிமுகமாகவும், கூடால பதிமூணு லட்ச ரூபாய்க்கு கட்டி முடிக்கப்பட்ட அந்த கனவு பெட்டகத்தையும் நம்ம ஒரு உலா வருவோம். வீடு வைக்கக்கூடிய இடம் ரோட்டம் சைடில் இருந்து கொஞ்சம் உள்ளால ஆகி போச்சு. அதனால தான் வீடு வைக்கிறதுக்கு இவ்வளோ நாள் எடுத்தது. ஆனாலும் எதுவுமே வீடு கட்டுறதுக்கு தடையாட்டு இருந்ததில்லை. அந்த சின்ன வழியிலோடி தானே அந்த தள்ளு வண்டியில் கல், செங்கல், மணல் எல்லாமே கொண்டு சைட்டில் போட்டு வீடை கட்டி முடிச்சிருக்காங்க. எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு மேல்கூரை காங்கிரீட்டு போல் தெரிஞ்சாலும் ட்ரெஸ் ஒர்க் பண்ணி ஓடுகளை அடுக்கி கீழே we board வச்சு பால் சீலிங் பண்ணியிருக்காங்க.
എൻ്റെ പേര് വേണു, ഇതെൻ്റെ വൈഫ്, ഇത് എൻ്റെ മോള്. ഞങ്ങൾക്ക് വീടൊന്നും ഇല്ലായിരുന്നു. ഞങ്ങൾ അത് പഴയ പെരയായിരുന്നു. അത് പൊളിച്ച് വേറൊരു പുതിയൊരു വീട് വെച്ച്.
ചെറിയൊരു വീട് വെച്ചു. വഴി സൗകര്യം കുറവായതിനാൽ ഒരുപാട് ബുദ്ധിമുട്ട് വന്നു. ആ കോവിഡ് സമയത്ത് ബുദ്ധിമുട്ടിയ സമയത്ത് ഞങ്ങളിങ്ങനെ ഒരു പെരയുണ്ടാക്കിയതിൽ വളരെ സന്തോഷമുണ്ട്. ദൈവത്തിന് നന്ദി പറയുകയാണ്.
വളരെ ചെറിയ വീടാണെങ്കിലും താമസം വളരെ രസകരമാണ്. വീട് ഓടിട്ടതായതുകൊണ്ട് തന്നെ അകത്ത് നല്ല കൂളിംഗാണ്. ചെറിയ വീടായതുകൊണ്ടും പിന്നെ കുറഞ്ഞ ബഡ്ജറ്റിലാണ് വീടിൻ്റെ ചിലവുകളെല്ലാം നടന്നതും. അതുകൊണ്ട് തന്നെ ക്ലീനിങ് ആണെങ്കിലും തന്നെ എളുപ്പത്തിൽ തന്നെ നമുക്ക് ചെയ്തു തീർക്കാനായിട്ട് സാധിക്കും. ഒരു സിറ്റ് ഔട്ടുണ്ട്. കയറി വരുമ്പോൾ തന്നെ ഒരു ഹാള്, പിന്നെ രണ്ട് ബെഡ്റൂം, രണ്ട് ബെഡ്റൂമിനും കൂടെ ആയിട്ട് കോമൺ ആയിട്ടൊരു ബാത്റൂമുണ്ട്, പിന്നെ ഒരു കിച്ചണുണ്ട്, പിന്നെ അതിനോട് കൂടെ തന്നെ ഒരു വർക്ക് ഏരിയ.
ഞങ്ങൾ മൂന്ന് പേരേ ഉള്ളൂ. അത് കാരണം ഞങ്ങൾക്കിത് വളരെ സന്തുഷ്ടമായ ഒരു സന്തോഷകരമായ ജീവിതമാണ്. ചെറിയ കുടുംബത്തിന് എപ്പോഴും ഈ ചെറിയ രീതിയിലുള്ള ഈ വീടാണ് ഏറ്റവും ഉത്തമം.
நல்ல வசதியாக இருக்குது. முத்தமும் சிட் அவுட்டும் உள்ளால உள்ள எல்லா இடங்களும் நல்ல உட்காரதுக்கு வசதியாட்டு சிட் அவுட்டில் அழகான ஒரு திண்டு வச்சு அதில் மேலே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இங்கே இப்படி ஒரு ஸ்பேஸ் இருக்குது, சைக்கிளோ ஸ்கூட்டரோ அதில் கொண்டு நிப்பாட்டி வைக்கிறதுக்கு.
பெரோசிமெண்ட்டில் செய்த ரெண்டு உருளை தூணும் சிட் அவுட்டுக்கு இன்னும் லுக்கை கூட்டுது. நல்ல வெளிச்சமும் நல்ல இட வசதியும் உள்ள நல்ல அழகான ஒரு வரவேற்பறையில் தான் நம்ம ஏறி போகிறோம். பழைய வீட்டில் உள்ள சோபா செட்டிகளை தான் இந்த வீட்டில் உட்காரதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏகதேசம் இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் இந்த லிவிங் கம் டைனிங் ரூமுக்கு. இங்கே இட சைடில் தான் டைனிங் வச்சுருக்காங்க. அதுக்கு பேக்கில் ஒரு வாஷ் கவுண்டரும் வச்சுருக்காங்க. இந்த வாஷ் கவுண்டருக்கு பேக்கில் தானே ஒரு காமன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கு வலது சைட்லேயும் இட சைட்லேயும் ரெண்டு பெட்ரூமும் வச்சுருக்காங்க. இனி ஃபஸ்ட்டு பெட்ரூமை நம்ம பார்ப்போம். ரெண்டு பெட்டு போடக்கூடிய வசதி உள்ள ஒரு பெரிய ஒரு ரூம் தான் இது. ரெண்டாவது பெட்ரூமுக்கு போவோம். நல்ல ஸ்டோரேஜ் வசதிகள்லாம் உள்ள இன்னொரு ரூமு. ஒரு ஸ்டடி டேபிளும் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இனி கிச்சனை பார்ப்போம். கிச்சனையும் டைனிங்கையும் பிரிக்கிறது ஒரு செமி டோர் தான், ஒரு கிளாஸ் டோர். தேவைக்கு வசதியான ஒரு அடிப்பொலி ஒரு கிச்சன் தான் இது. ஸ்டோரேஜும் வெளிச்சமும் இதில் தேவைக்கு கிடைக்குது. இங்கே ஒரு என்ட்ரி வச்சுருக்காங்க ஒர்க் ஏரியா போகிறதுக்கு. ஒரு சிங்கம் புகை பாதிப்பு இல்லாத ஒரு விறகு அடுப்பும் இங்கே வச்சுருக்காங்க. பின்னால் உள்ள அழகுகளை பார்த்துட்டே வேலை செய்கிறதுக்கு தேவையான ஒரு ஜன்னல், கம்பி வலை போட்ட ஒரு ஜன்னலும் வச்சு இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. வீடு ஒரு தேவை தான், ஆனால் அதை ஆர்ப்பாட்டம் மட்டும் எடுக்கக்கூடாது. உடன்தானே உங்களுடைய கனவு வீடு ரெடியாகட்டும்னு நான் விரும்புகிறேன். எல்லா வித வாழ்த்துக்களும்.